தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
பெருமைச்சேரி முருகதாஸ் அம்பலம் சார்பாக திருப்புவனம் புதூர் ஆதிமூலம் சேர்வை அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாசியாபுரம் மூர்த்தி பிரதர் சார்பாக ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு T N fifty five Pettai Philips நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் கருவாயன் சார்பாக இருநூத்தி ஒன்று, மேட்டுமடை தம்புடு சார்பாக இருநூத்தி ஒன்று, பாப்பமடை ராமலிங்க தேவர் பேரன் ஆர் எம் மனோஜ்குமார் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. மேலும் சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் செந்தமிழ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் கடந்து விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையாண்டிப்பட்டி கபடி உடையான்பட்டி கபடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி எம்பி ஆறுமுகம் ஆல்ரவுண்டர் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டிக்குளம் செந்தமிழ் சார்பாக இருநூத்தி ஒன்று, உடையாண்டிப்பட்டி வேலு கிளை செயலாளர் சார்பாக நூத்தி ஒன்று, கட்டிக்குளம் கருவாயன் சார்பாக இருநூத்தி ஒன்று, உடையாண்டிப்பட்டி கபாடி விளையாட்டு வீரர் விக்கி நினைவாக நூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு ஏனாதி எம்பி ஆறுமுகம் ஆல்ரவுண்டர் நினைவாக நூத்தி ஒன்று, மேட்டுமடை தம்புடு நினை தம்புடு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
எந்த கிருங்கா கோட்டை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை மண்ணிலே புண்ணிய பூமியாம் கிருங்காக்கோட்டை மண்ணிலே தாய் நாட்டிற்காக வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர்கள் கௌரவப்படுத்தும் வகையிலான கேடிஆர் குரூப்ஸ் மற்றும் ஜே கே ஆர் பிரதர்ஸ் இணைந்து நடத்துகின்ற வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பெருமச்சேரி முருகதாசம்பலம் சார்பாக திருப்புவனம்புதூர் ஆதிமூலம் சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வசியாபுரம் மூர்த்தி பிரதர்ஸ் சார்பாக பாலடி கருப்பு துணையோடு T N fifty five Pettai Philips நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவு விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பாசிகாபுரம் மூர்த்தி சார்பாக T N fifty five Pettai Philips நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாகுடி லிங்கம் சேர்வை நினைவாக அப்பு பிரதர் சார்பாக நூத்தி ஒன்று, கிளாமடம் செந்தில்குமார் வைஜெயந்தி மாலா காவல்துறை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கொந்தகை ஐயனார் குழு மற்றும் வாடிவாசல் புகழ் கொந்தகை குமார் ஏ கே குட்டை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடையன்பட்டி கபடி வீரர் விக்கி நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அஞ்சூர் நாடு ஏனாதி எம்பி ஆறுமுகம் ஆல்ரவுண்ட் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வாள் ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் வாங்கி பிடிங்க. ஒரு ஆள் வாள் புடிச்சிட்டு இருக்கையில பிடிக்காத, தயவு செய்து விதிமுறையை பின்பற்றுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேற்றையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பழவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற கல்லூரி நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விட்டுருங்க.